لا عليك الله يا عدناني.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக, சூரியன் உதயமாகக்கூடிய ஒவ்வொரு நாளும் மனிதன் தன்னுடைய ஒவ்வொரு மூட்டிற்காகவும் தர்மம் செய்வது அவசியமாகும். இருவர் சண்டையிட்டுக் கொள்கிறார்கள் என்றால் அவ்விருவருக்கு மத்தியில் நீதமாக செயல்படுவதும் தர்மமாகும். வாகனத்தில் ஏற முடியாத ஒருவரை வாகனத்தில் ஏற்றி விடுவதும் தர்மமாகும். அவருடைய சுமைகளை, பொதியை வாகனத்தில் ஏற்றி விடுவதும் சதக்காவாகும். அழகிய முறையில் பேசப்படுகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் தர்மமாகும். தொழுகைக்காக வேண்டி எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டும் தர்மமாகும். பாதையில் மற்றவர்களுக்கு தீங்கு தரக்கூடிய ஒன்றை அகற்றுவதும் தர்மமாகும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. இந்த ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மூட்டிற்காகவும் மனிதன் சதக்கா செய்ய வேண்டும் என்பதாக. அல்லாஹ் வழங்கியிருக்கக்கூடிய ஆரோக்கியத்திற்கு நன்றி செலுத்தும் விதமாக நற்காரியங்களில் தொடர்ந்து ஈடுபட வேண்டும் என்பதை இந்த ஹதீஸு குறிக்கிறது. நற்காரியங்களில் ஈடுபடுவதனுடைய எல்லா வகையையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. சின்ன விஷயம்தானே அப்படின்னு சொல்லி அலட்சியமாக இருக்காதீங்க. அழகிய வார்த்தை கூட தர்மம் தான். வாகனத்தில் ஒருத்தரை ஏற்றி விடுறது கூட தர்மம் தான். அவருடைய ஜாமான் சட்டங்களை வாகனத்தில் ஏற்றி வைக்கிறதும் கூட தர்மம் தான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சின்ன நன்மை தானே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாதீங்க. இதில் என்ன பெருசாக நன்மை கிடைச்சிட போகுது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிடாதீங்க. ஒவ்வொரு விஷயத்திற்கும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா உங்களுக்கு தர்மத்தினுடைய நன்மையை தர்றான். தர்மம் செய்கிறது அப்படிங்கிறது ஒவ்வொரு நாளும் நம் மீது அவசியமாக இருக்கிறது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க.
يا مصطفى يا صفوة الرحمن.